அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் ரெசிபி katharikkai kosumalli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிட கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு போட்டு செய்யும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்ல பெரிய கத்திரிக்காய் ஒரு ஆறு கத்திரிக்காய், மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நறுக்கிட்டு ஒரு குக்கரில் போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு நல்லா குழைவாக வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் இதை தண்ணியை சுடு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் அதில் மேலே உள்ள தோலெல்லாம் உரிச்சுக்கோங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலேருந்து தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கணும். மேஷர் இல்லைன்னா டம்ளரோட அடிப்பாகத்தை வச்சு நல்லா மசிச்சுக்கிட்டுருங்க. நல்லா மசிச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு இன்னொரு அஞ்சு பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நாலு தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலரும் கொடுக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு, தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருந்தோம்ல கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இருக்கணும், மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவு தண்ணி போதும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிற நேரத்தில் ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்க போகிறோம். அதை நல்லா கொதித்ததுக்கப்புறம் கடைசியாக புளி தண்ணியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்தோடனே கொத்தமல்லி இலைகளை பிச்சு தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சூப்பரான katharikkai kosumalli ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.